24 hours your time. You doing job, mobile, videos watching, all time given. I'm telling only 10 minutes. You pray to God. Leaving you all thinking. Only sit God and close your eyes. Only see God. No mantras. You see only God. Close your eyes, but you seeing God. Leave it. Any work, wife, kids, all leave it, leave it. Job. Only 10 minutes. Not 1 hour. You do 10 minutes. You realize that what God. God means what miracle. You direct see, I am telling you. Only 10 minutes. But you are thinking only God. Only God you focus. You do only 1 week, I am guaranteed. You see the God.
Reaction. Update your version of WhatsApp.
It's real.
இந்த வீடியோவில் நாம் இந்தியாவின் மிகப் பழமையான நகரமாகவும் ஆன்மீகத்தின் அடையாளமாகவும் கருதப்படும் வாரணாசி நகரம் பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். இது ஒரு ஆன்மீக அனுபவம் தரும் விர்ச்சுவல் டூர் மாதிரியும் இருக்கும். வாரணாசி எங்கு இருக்கிறது? வாரணாசி உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஒரு நகரம். கங்கை நதியின் கரையில் அமைந்துள்ளது. காஷி என்றும் பனாரஸ் என்றும் அழைக்கப்படும். இது சிவபெருமானின் பேரருளுடன் நேரடியாக தொடர்புடைய புனிதமான ஊராக கருதப்படுகிறது. வாரணாசியின் முக்கிய தன்மைகள்: கங்கை நதி இந்த நகரத்தின் உயிர். காசி விஸ்வநாதர் கோவில் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்று. அர்த்தி நிகழ்ச்சி தினமும் சாயங்காலம் நடத்தப்படும் கங்கை ஆரத்தி. மணிமண்டபங்கள், வாய்க்கால்கள், 80க்கும் மேற்பட்ட கதவுகள், பாடல், இலக்கியம், சமூகம், தமிழ் சைவ நாயன்மார்களும் வடமொழி புனிதர்களும் புகழ்ந்த தலம். வாரணாசியின் ஆன்மீக வாழ்க்கை: விஷ்ணுவும் சிவனும் சக்தியும் ஒரே நகரத்தில் பூஜிக்கப்படுகின்றன. மக்கள் தினசரி கங்கை ஸ்நானம் செய்து புனிதமாக வாழ்க்கை நடத்துகிறார்கள். அத்தனை விதமான மதங்களும் இங்கு இடம்பெற்றுள்ளன. வாழ்நாள் முழுவதும் தவம் செய்து இறுதியில் வாரணாசியில் இறக்க வேண்டும் என்ற எண்ணம் பலருக்கும் உண்டு. நிகழ்வுகள் மற்றும் பாரம்பரியங்கள்: கங்கை ஆரத்தி தினமும் சாயங்காலம் தசஸ்வமேத் கட்டில் நடைபெறும். தீபங்கள், மணி ஒலி, வேத மந்திரங்கள். மகா சிவராத்திரி, தீபாவளி, கார்த்திகை தீபம், ஹோலி போன்ற பண்டிகைகள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன.
மரணத்துக்குப் பின் மோட்சம் பெறுவதற்கான இடம் என இங்கு பலர் சாமஸ்காரத்திற்கு வருகிறார்கள். கலாச்சாரம் மற்றும் வாழ்க்கை முறை அர்த்தம் நிறைந்த தமிழ் இந்தி கலப்பு, பாட்டுக்கள், பஜனைகள், பீன்ஸ், நாதஸ்வரம். வாரம் முழுவதும் திருவிழா போல காலை ஸ்நானம், மாலையில் ஆரத்தி, இடையில் தரிசனம், பிரசாதம், சந்தைகள், கலைகள், பீனாவும் சித்திரங்கள், காசி சூடாமணிகள், பட்டுப் புடவைகள், உணவுகள், காசி பான, சாம்பார், லட்டு, பூரி சாப்ஜி. வாரணாசி அனுபவிக்கின்றோம். கங்கை அர்த்தி நேரம் மேடையில் 7 பண்டிட்கள் தீபங்களுடன் ஆரத்தி செய்கின்றனர். விசுவநாதர் கோவில் வழிபாடு, கோவில் மேடையில் சிவலிங்கத்தை பார்க்கும் தரிசனம், கடைகள், சந்தைகள், பஞ்சகவ்ய பொருட்கள், பூஜை பொருட்கள், சடங்கு நிகழ்வுகள், கிரியைகள், பித்திர பூஜைகள், பர்காஷ் சாலை வீதியில் ஊர்வலம் போகும் பூஜைகள், மணிகர்ணிகா, ஹரிச்சந்திர காட்கள், இறந்தோர் சடங்குகள். வாரணாசி தமிழர்களின் பார்வையில் திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் போன்றோர் பாடிய தேவாரம் பாட்டுகள் இங்கு இன்னும் ஒலிக்கின்றன. காசி யாத்திரை என்பது தமிழில் ஒரு பெரிய ஆன்மீகப் பயணம். பக்தி இயக்கத்தின் தாக்கம், தமிழ் சைவ வழிபாட்டின் முக்கிய இடம். யார் யாருக்கு பயனுள்ள இடம்? ஆன்மீகத் தேடலில் இருப்பவர்களுக்கு யோகா, தியானம் பயிலும் மக்களுக்கு புகைப்பட ஆர்வலர்களுக்கு சரித்திர ஆர்வலர்கள், வரலாற்று ஆர்வலர்கள், ஆரோக்கியம், மூலிகை வாழ்வியல் ஆர்வம் கொண்டவர்களுக்கு உங்கள் வருகைக்கு முன் அறிந்து கொள்ள அதிகம் நடக்க வேண்டியதுண்டு. படிக்கட்டுகள், அரங்குகள், புகை மற்றும் சத்தம், ஆன்மீக சூழல். வாரணாசி என்பது ஒரு நகரம் மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக அனுபவம், நம் உள்ளத்தையே மாற்றும் ஒரு பயணம். நீங்கள் அங்கு நேரில் செல்லவில்லை என்றாலும் இந்த விர்ச்சுவல் வீடியோ மூலம் அந்த நதியின் அலைகளும் கோவில்களின் மணி ஒலியும் உங்கள் உள்ளத்தை குளிரச் செய்கின்றன. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆன்மீக ஒளி தோன்றும்.